உத்தரப்பிரதேசத்தில் கரும்புகளை ஏற்றிச் சென்ற டிராக்டர் கவிழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹாவில் உள்ள டிடாலி எனும் பகுதியில் அதிக அளவு கரும்புகளை ஏற்றிச் சென்ற டிராக்டர் ஒன்று பாரம் தாங்காமல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஆரம்பம் முதலே பாரம் தாங்காமல் டிராக்டர் ஒரு பக்கமாக சாய்ந்தபடியே சென்று கொண்டிருந்த நிலையில் ஒரு கட்டத்திற்கு பின் முழுவதுமாக சாய்ந்து அதிலிருந்த கரும்புகள் அனைத்தும் சாலையில் கொட்டி சிதறியது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.